வணக்கம். புதிய பார்வையாளர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. இந்த சேனலை பார்ப்பதற்கு நன்றி. விருச்சிக ராசிக்கான குரு பகவானின் அதிசார பெயர்ச்சி பலனை பார்ப்போம். விருச்சிகம் புரட்டாசி 30ஆம் தேதி முதல் குரு பகவான் அதிசார கதியில் கடகம் செல்கிறார். அங்கு சென்று உச்சமடைகிறார். விருச்சிக ராசிக்கு தனம் மற்றும் பூர்வ புண்ணியாதிபதியான குரு உச்சம் பெறுவதும் மிகுந்த நற்பலனை கொடுக்கும். 2, 5க்கு அதிபதியான குரு உச்சம் பெற்று 1ஆம் இடமான ராசியையும் 3ஆம் இடத்தையும் 5ஆம் இடத்தையும் சுமார் 2 மாதங்களாக பார்வை செய்வார். இந்நேரம் உங்களுக்கு உன்னதமான நேரமாகும். எண்ணங்கள் அனைத்தும் நிறைவேறும். மண்ணை தொட்டாலும் பொன்னாகும். வருமானம் எதிர்பார்த்ததை காட்டிலும் அதிகமாகும். புதிய ஒப்பந்தங்கள் உண்டு. வெற்றி உறுதி. பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கும். சுய தொழில் அமைப்பு உருவாகும். வாகன யோகம் உண்டு. குருவின் பார்வை ராசிக்கு. குரு தனது 5ஆம் பார்வையால் ராசியை பார்த்து இழந்த தன்னம்பிக்கையை மீண்டும் பெற செய்வார். செவ்வாய் பகவான் மிதுனத்தில் மறைந்தும் கடகத்தில் நீசமடைந்தும் இருந்த நேரத்தில் அதிக மன அழுத்தம் பிரச்சனைகள் இருந்தது உண்மை. செவ்வாய் தற்போது நல்ல நிலைமையில் இருப்பதாலும் குருவின் பார்வை ராசிக்கு கிடைப்பதாலும் மன எழுச்சி ஏற்படும். ஒரு சுபகிரகம் ராசியை பார்ப்பதே யோகம்தான். அதிலும் தனாதிபதி குரு ராசியை பார்ப்பது மிகவும் நல்லது. புதிய சிந்தனைகள் செயல் வடிவம் பெறும். முயற்சிகள் பலிதமாகும். சிறப்பான வாழ்வு அமையும். குரு பார்வை 3ஆம் இடத்திற்கு கிடைப்பதால் புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இதுவரை தடைப்பட்டிருந்த கோப்புகள் மூவாகும். 2 சக்கர 3 சக்கர வாகனம் வாங்குவீர்கள். கமிஷன், தகவல் தொடர்பு சாதனங்களால் நன்மை உண்டு. இளைய சகோதரர்கள் உதவி உண்டு. சிறு பயணங்களால் நன்மை இருக்கும். ENT problems தீரும். புத்தகங்களை வாசிக்கும் நல்ல பழக்கங்கள் ஏற்படும். பத்திரிகை செய்தித்துறை சிறப்படையும். கைத்தொழில் அமையும். குரு பார்வை 5ஆம் இடத்திற்கு. பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு குரு பார்வை கிடைப்பது விசேஷம். உழைப்பில்லாத வருமானம் உண்டு. நினைவாற்றல் அதிகரிக்கும். அதிர்ஷ்டம் வேலை செய்யும் நேரம் இது. விளையாட்டுத் துறையில் உள்ளவர்கள் சிறப்படைவார்கள். சினிமாவில் புதிய வாய்ப்புகள் அமையும். காதலில் வெற்றி உண்டு. வீட்டில் உள்ள பெரியவர்கள் காதலுக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நோயிலிருந்து விடுபடுவீர்கள். கொண்டாட்டங்களில் கலந்து கொள்வீர்கள். விருந்து, விழா, உபசரிப்பு உண்டு. தனித்திறமைகள் கூடும். சிலருக்கு சொந்த ஜாதகத்தை பொறுத்து லாட்டரி யோகம் கூட கிடைக்கலாம். முற்பிறவியில் செய்த புண்ணியம் உங்களுக்கு நற்பலன்களை கொண்டு தரும். இந்த 2 மாத கால அளவை சிறப்பாக பயன்படுத்தி முன்பு செய்த தவறுகளுக்கு நிவாரணம் பெறுவீர்கள். புதிய பாதை புலப்படும். இழந்த செல்வாக்கை மீண்டும் பெறுவீர்கள். இந்த அதிசார பெயர்ச்சியால் அதிகம் பலனடையும் ராசிகளில் ஒன்று விருச்சிகம். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.